கன்னிராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பில் அந்த ராகு கேது பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. ரொம்ப டாப்பாக இருக்கும். ஏற்கனவே 7ஆம் இடத்துல இங்கே இருக்கக்கூடிய சனியை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு 6ஆம் இடத்துல எதிர்ப்புகளை, கடன்களை, நோய்களை விலக்கி வைக்கக்கூடிய அளவில் 1.5 வருடம் இந்த இடத்துல இருக்கிறது. 6, 12ஆம் இடங்கள்ல இருக்கிறது மிகப்பெரிய நல்ல யோகம். ஆகவே கன்னிராசிக்காரங்க தப்பிச்சிங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்க போவது இல்லை. 7ஆம் இடத்துல கண்டகச்சனியாக இருக்குது எங்க ஐயா. அப்படிலாம் கண்டகச்சனிலாம் ஒன்றும் பெரிய கவலைகளை கொடுத்துட மாட்டார். இப்ப பாருங்க, 10ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி மாறி இருக்குது. கடகத்துல அவர் அதிசார முறையில் 11ஆம் இடத்திற்கு அக்டோபர் மாசம் வந்துருவார். 11ஆம் இடமும் 10ஆம் இடமும் குருவிற்கு அப்படி ஒன்றும் சோதனைகளை கொடுக்கக்கூடிய இடம்லாம் கிடையாது. 10ல் குரு பதவியை பறிப்பான் அப்படிலாம் அந்த அந்த பழமொழி கிழமொழிலாம் எங்கேயுமே கொண்டு வராதிங்க. உங்களுடைய இந்த அமைப்பின் காரணமாக 6, 12ஆம் இடங்கள்ல ராகு கேதுக்கள். நான் ஏற்கனவே ஜனன ஜாதக அமைப்புகளே நிறைய பேருக்கு இதை சொல்லியிருக்கிறேன். 6, 12ஆம் இடத்து அச்சுக்களில் ராகு கேதுக்கள் இருப்பார்களே ஆனால் அவர்கள் நல்ல பலன்களை செய்வார்கள் என்பது ஒரு விதி. அந்த அமைப்பின் அடிப்படையில் கடன் தீரப்போகிறது, நோய் தீரப்போகிறது, எதிர்ப்புகள் விலகப் போகின்றன, எதனையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கப் போகிறது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் மூலமாக கேது என்ன பண்ணுவார்னா சிக்கனமாக இருக்க வேண்டிய ஒரு தேவை அமைப்புகளை செய்வார். 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா 30,000 ரூபா சேமிக்க முடியும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? நான் 1 லட்ச ரூபா சம்பாதிச்சேன், 1.5 லட்ச ரூபாய்க்கு செலவு இருக்கு, 50,000 ரூபா கடன் வாங்கினேன் அப்படின்னு சொல்றது எப்படி? இந்த மாதிரி சேமிப்புகளுக்கான சில விஷயங்களை அடிப்போடுவது, அடிகொள்வது அப்படிங்கிறது ஒரு வகையில் நல்லா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகளில் என்னென்னலாம் சேமிக்க முடியுமோ அந்த அளவிற்கு எல்லாவற்றையும் சேமிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. பெரிய அளவில் நல்லா இருக்கும். எந்த விதத்திலையும் கவலைகள் இருக்க தேவையில்லை. எதிரியும் நண்பராகக்கூடிய தன்மை, எதிரியை ஜெயிக்கக்கூடிய தன்மை என எல்லாவற்றிலும் நிறைவுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. 12ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கிறது வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள்ங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கிறீங்க இல்லையா, அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்லவைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இருக்கின்ற இடங்கள்ல வீடு வாங்குறது, கார் வாங்குறது போன்றவைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். இதை விட இன்னும் ஒரு முக்கியமாக ஒரு சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, ஒரு விசா கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இது வரைக்கும் தொல்லைப்படுத்தி கொண்டிருந்த அமைப்புகள் வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகளில் இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக உள்ளூர்லேயே இருக்கிற மாதிரி நல்லவைகள் நடக்கும். திரும்பி இங்கே வர்ற மாதிரி இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு இருக்காது. அதை விட மேலாக இங்கேயே இருப்பவர்களுக்கு இங்கிருந்து பாஸ்போர்ட் விசா கிளியரன்ஸ் கிடைச்சி நீங்கள் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆக மொத்தத்தில் எல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய தன்மைகள் கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக அமைப்பாகவே இந்த ராகுகேது பயிற்சி அமைந்திருக்கிறது.